ஹாய் நண்பா நண்பீஸ், பிளஸ் டூ தேர்வில் நம்ம தேர்வுத்துறையை பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சொதப்பி இருக்காங்க. அந்த அளவுக்கு கேவலமாக வந்து ஒரு ஒரு விஷயமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ எக்ஸாம் ரிசல்ட் வந்து மே நைன்த்து வந்து வெளியாச்சு, சாரி மே எயித்து வந்து வெளியாச்சு. இதை வந்து ஸ்டூடெண்ட்ஸோட டெம்பரரி மார்க் ஷீட் டவுன்லோட் பண்ணுறதுல தேர்வுத்துறை சொதப்பியிருக்காங்களாம். அதில் தேர்வுத்துறை இயக்குநருடைய நேமே பார்த்தீங்கன்னா சைன் பார்த்தீங்கன்னா மாற்றி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பொதுவாக பார்த்தீங்கன்னா பிளஸ் டூ எக்ஸாம் ரிசல்ட் வெளியான அப்புறமா சப்ஜெக்ட் வைஸில் வந்து யார் யாரெல்லாம் ஹண்ட்ரட் மார்க் எடுத்திருக்காங்க வெளியிடுவாங்க. அப்படி வெளியிடுறப்போ இங்கிலீஷ் சப்ஜெக்டே இல்லாமல் போயிருக்கு. இங்கிலீஷில் யார் செம்டம் வாங்கியிருக்காங்க இல்லாமல் போயிடுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்டில் யாருமே செம்டம் எடுக்கலன்னு நினச்சாங்க. ஆனால் இங்கிலீஷில் அறுபத்தெட்டு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா செம்டம் எடுத்திருக்காங்க. சில மணி நேரத்துக்கு அப்புறமா அதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் ஸ்டூடெண்ட்ஸ் பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா குழப்பம் அடைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டே பிஃபோர் எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரரி மார்க் ஷீட்டை வந்து வெளியிட்டாங்க. அந்த டெம்பரரி மார்க் ஷீட்டில் ஆஃப்டர்நூன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பழைய இயக்குனர், ஏற்கனவே ரிட்டையர்மெண்ட் ஆன இணை இயக்குனர் பெயர் பார்த்தீங்கன்னா செல்வகுமார் வந்து இருந்திருக்கு. அவர் ரிட்டையர்மெண்ட் ஆகி அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஆகிருக்கு. இன்னுமா பார்த்தீங்கன்னா அவர் பெயர் இருக்குது. இப்போ பொறுப்பில் பார்த்தீங்கன்னா ராமசாமி தான் இருக்கார். அவர் பேர் இல்லாமல் பழைய இயக்குனர் பேர் போட்டிருக்கு. இந்த இன்ஃபர்மேஷனை பள்ளி தலைமை ஆசிரியர் சுட்டி காட்டிய அப்புறமா அதை வந்து தேர்வுத்துறை பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணியிருக்காங்க. மதியத்துக்கு அப்புறமா திருத்தம் செய்து புதுசாக பார்த்தீங்கன்னா இந்த சான்றிதழெல்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த டெம்பரரி மார்க் ஷீட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய பிழை பார்த்தீங்கன்னா தேர்வுத்துறை வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தவறு செய்தவர்கள் மீது தேர்வுத்துறையை வந்து இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்காமலே இருக்காங்க. ஈவன் ப்ராப்பராக இதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கூட கேட்காம இருக்காங்க. ஏன் இந்த மிஸ்டேக் நடந்திருக்கு, எக்ஸ்பிளனேஷன் கூட கேட்காம இருக்காங்கன்ட்டு புகார் இருந்திருக்கு. இதே விஷயமா பள்ளி தலைமை ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிளஸ் டூ தேர்வு முடிவுகள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல லட்சம் மாணவர்கள் சம்மந்தப்பட்டது. இதில் அலுவலர்கள் கவனக்குறையுடன் நடந்திருக்காங்க. இதன் மூலமாக துறையோட இயக்குனர் அமைச்சர்கள் மீது தான் விமர்சனங்கள் எழும். அட்லீஸ்ட் டென்த்து ரிசல்ட்லேயாச்சும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சொதப்பெல்லாம் இல்லாமல் தவிர்க்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டி பிளஸ் டூ பேப்பர் வேல்யூஷன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மோசமாக பண்ணியிருக்காங்க. டீச்சர்ஸ்லாம் நிறைய பிழைகள் இருக்குது. மார்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்குது. முக்கியமாக பிசிக்ஸ் சப்ஜெக்டில் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. இந்த வாட்டி வந்து பேப்பர் வேல்யூஷனுக்கும் நிறைய பேர் அப்ளை பண்ண போகிறாங்க. ஏற்கனவே ஸ்கேன் காப்பீஸ் வேணும்னு கேட்டு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதை செக் பண்ணிவிட்டு பேப்பர் வேல்யூஷனுக்கும் அப்ளை பண்ண போகிறாங்க. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.